meezantv தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். முன்னைய நாள் ஜனாதிபதி mahintha rajapaksa அவர்களுடைய பாதுகாப்பு பிரிவின் பிரதானியாக கடமையாற்றிய மேஜர் நெவில் வன்னிஆராச்சிய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் நெவில் வன்னிஆராச்சியை கைது செய்வதற்கான காரணம், சொத்து குவிப்பு சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிக்கல, சேர்த்த சொத்துக்கள் சம்பந்தமான தகவல்களை தர முடியாத காரணத்தினால, முடியாமை போனதுனால நெவில் வன்னிஆராச்சிய இன்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் அதிரடியாக கைது செய்தனர். இவருக்கு எதிராக முன்வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லது இவர் சம்பந்தமான சொத்துக்கள், இவருடைய சொத்துக்கள் என்ற லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கண்டுபிடித்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு பத்து பஸ் வண்டிகள் இருப்பதாகவும், எட்டு டிப்பர் வண்டிகள் இருப்பதாகவும், மூன்று செட்டுகள் இருப்பதாகவும், அதே போல முப்பத்தி ரெண்டு வங்கிகள்ல பணம் வைப்பில் இட்டிருப்பதாகவும், அதே போல நாற்பத்தி ஏழு நிதி நிறுவனங்கள்ல பணம் முதலீடு செய்ததான பல்வேறு விஷயங்களை கண்டறிஞ்சாங்க. இந்த சொத்துக்கள் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டதற்கு நெவில் வன்னிஆராச்சி எந்த தகவலையும் கொடுக்கல என்பதனால, விசாரணைக்கு ஒத்துழைக்கல, இது சம்பந்தமான ஆவணங்களை ஒப்படைக்கல என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள்ல தான் நெவில் வன்னிஆராச்சி அவங்கள வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. சரி, சொத்துக்கள் இருக்குன்னா அது எப்படி வந்தன்னு சொல்லலாம் இல்லையா? இதை ஏன் சொல்ல முடியாம நெவில் வன்னிஆராச்சி ரவுண்ட் அடிக்காரு என்பதுதான் தெரியல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்து பத்துல இருந்து ரெண்டாயிரத்து பதினைந்து காலப்பகுதிக்குள்ள நெவில் வன்னிஆராச்சியுடைய சொத்துக்களை அன்றைய காலகட்டத்துல தேடினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நல்லாட்சி என்ற காலத்துல இவருடைய சொத்துக்களை விசாரிச்சு எடுத்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதுல குற்றத்தை ஒத்துக்கொண்டதுனால ஐயாயிரம் ரூபாய் இவருக்கு தண்டம் விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது. இதுக்கு பிறகு இப்போது இருக்கிற லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இவருடைய சொத்துக்கள் பற்றி தேட ஆரம்பிச்சதுலதான் இந்த சொத்துக்கள் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது குறித்து தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். நெவில் வன்னிஆராச்சி ஏன் சொத்துக்கள் பற்றிய தகவலை கொடுக்காம இருக்கிறாரு? இந்த சொத்துக்கள் இவருக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை வரலாறு கொஞ்சம் திரும்பி பார்க்கலாமே. இவர் வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து சுவேட்ச முறையில வந்து இராணுவத்துல இணைஞ்சு கொள்றாரு. இராணுவத்துல இணைஞ்சவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாரதியாகத்தான் அவருடைய இராணுவ வாழ்க்கை பயணிக்குது. கோட்டபய ராஜபக்ஷ அவங்க இராணுவத்துல இருக்கிற நேரத்துல கோட்டபய ராஜபக்ஷ அவருடைய சாரதியாகத்தான் இவர் பயணிச்சிருக்கிறாரு. கோட்டபய ராஜபக்ஷ அவர்களுடைய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காலங்கள்ல இராணுவ அதிகாரிகளுடைய சம்பளம் வந்து வங்கி கணக்குகளுக்கு போடுறது இல்ல, கையில கொடுக்கறதுனால கோட்டபய ராஜபக்ஷ தான் அதுக்கு பொறுப்பாக அவருடைய கேம்ல இருந்திருக்கிறாரு. அந்த பணத்தை மாதம் வரும் பொழுது சம்பளத்தை எடுத்துட்டு போகின்ற அந்த வண்டியில டிரைவராக இருந்தவர் தான் நெவில் வன்னிஆராச்சி. பிறகு என்ன, யுத்தம் உக்கிரமடைஞ்சதோட கோட்டபய ராஜபக்ஷ அவங்க வந்து நாட்டை விட்டு அமெரிக்காக்கு ஓடி போறாங்க. அவங்களுக்கு ஓடி போறதெல்லாம் புதுசு கிடையாது. நாட்டை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் ஓடி போனாரு. அதுக்கு முதல் ஒரு தடவை ஓடி போனாரு. இவர் தான் நாட்டை காக்க வந்த வள்ளல். சரி, அது அப்படி இருக்கட்டுமே. இதுக்கு பிறகு என்ன, இவர் ஒண்ணு பண்ணினாரு. mahintha rajapaksa அணுகி, இந்த சாரதி ரொம்ப நல்ல பிள்ளை அப்படி என்னவோ சொல்லி அவரோட இணைச்சு விட்டாரு. இப்படி மஹிந்த ராஜபக்சேயோட சேர்ந்து பயணிக்கிற சந்தர்ப்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி mahintha rajapaksa அவங்க எம்பி ஆகுறாங்க. எம்பிக்கு பாதுகாப்பு தேவைன்ற வகையில நெவில் வன்னியாராச்சிய கூட சேர்த்து கொண்டாரு. அன்றிலிருந்து அப்படியே பயணிக்க ஆரம்பிச்ச நெவில் வன்னியாராச்சி மஹிந்த ராஜபக்சேக்கு பாதுகாப்பு கொடுக்கறது போல ராஜபக்சேக்களும் அவரை ரொம்ப பாதுகாத்து வந்தாங்க. அதனால என்னவோ இத்தனை கோடி சொத்துக்களை கூடிய சீக்கிரத்துல சேர்த்து வங்கிகள்ல சேர்த்தாரு, சொத்து பத்துக்களாக வாங்கி போட்டாரு. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மஹிந்த ராஜபக்சேயோடு பிரியாமலே பயணிக்கின்றவராக இருந்தாராம். இவர் பாதுகாப்பு மட்டும் கொடுக்க மாட்டாராம். மஹிந்த ராஜபக்சேக்கு பவுடர் பூசுறது, கிரீம் அடிக்கிறது, சென்ட் பூசுடுறது, முடி வாந்துடுறது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறாராம். அப்படி செஞ்சா தானே இப்படியெல்லாம் உழைக்க முடியும் என்பதனால என்னவோ அவரை பணியை தாண்டி சுயேட்சையாக அதிகமான வேலைகளையும் செஞ்சிருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல தான் இவர் வந்து தொடர்ந்தும் mahintha rajapaksa அவர்களுடைய ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகும் அதனுடைய பாதுகாப்பு குறித்த அவருடைய மிக முக்கியமான பணிகள் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ரொம்ப நம்பிக்கை போல இருக்கும். இந்த காலகட்டத்துல தான் சரத் பொன்சேகா இவர் மீது ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. அதுதான் வந்து இவருக்கு வந்து நெவில் வன்னியாராச்சிக்கு மஹிந்த ராஜபக்ஷ அவங்களோட தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட வெகுமதி, அதாவது மேஜர் பதவி கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. மேஜர் பதவி சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்டது அல்ல, அதுக்கு இவர் தகுதியும் இல்லைன்ற ஒரு விஷயத்தை சரத் பொன்சேகா அவங்க சொல்லி இருந்ததை பார்க்க முடிந்தது. அந்த மேஜர் எக்ஸாம் அல்லது கொமாண்டோக்கான எக்ஸாம் அனைத்துமே ஆங்கில மொழியில் இருக்குமா? நெவில் வன்னியாராச்சி அவங்களுக்கு வந்து ஆங்கிலம் தெரியாத விமர்சனங்களும் இப்போது முன்வைக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சக்கள் mahintha rajapaksa அல்லது ராஜபக்சக்கள் பக்கத்துல இருந்துட்டா சட்டமாவது சுற்று நிருபமாவது. என்னதான் இருந்தாலும் அவர் எதுக்கு போனாரோ நெவில் வன்னியாராச்சி அந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சாரு. ராஜபக்சர்களோட ஒட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இருக்கிற குற்றச்சாட்டு தான் ஊழல் என்ற ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம் குறித்து தான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இவரை கைது செய்து இப்போது விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. இத்தனை கோடி சொத்து எப்படி வந்த? ஒரு சாதாரண இராணுவ வீரராகவும் இல்லை, நீங்க சுவேட்சையாக இராணுவத்தில் இருந்தவங்க எப்படி இப்படி அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அரசு அதிகாரிகளுடைய சம்பளம் என்ன? மாசம் முடியும் வரைக்கும் ஒரு கடையில கடனுக்கு சாமானை வாங்குறது, சம்பளம் வர டேட்ல அப்படியே கொண்டு கொடுத்துட்டு ரொம்ப வலியோட வீட்டுக்கு வர்றது, ஒவ்வொரு மாதமும் இப்படித்தான் நம்மளோட வாழ்க்கை கழியுது. ஆனா நெவில் வன்னியாராச்சி மட்டும் ஒரு சுவேட்சையாக இராணுவத்துல சேர்ந்து செட்டுக்கு சொந்தக்காரரு, நிதி நிறுவனங்களுக்கு சொந்தக்காரரு, எத்தனையோ நிதி நிறுவனங்களை முதலீடு, பஸ் வேணுமா லொரி வேணுமா, ஓஹோஹோன்ற ஒரு வசதி வாய்ப்பான வாழ்க்கை கிடைச்சாச்சு. அதனாலதான் துரத்தினாலும் போகக்கூடாத இடத்துல அவர் இருக்கிறாரு. என்னவோ இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கடந்த காலத்துல நடந்த விடயங்கள் எல்லாம் கருத்துல கொண்டு அங்க ஐயாயிரம் ரூபாய் தடையா இப்ப பார்க்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி இப்போது அவரை விசாரணைக்கு உட்படுத்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் என்ன வருது என்ன ஏதுன்றதெல்லாம் உடனுக்குடனே meezantv கண்டிப்பா உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊழலுக்கு எதிரான ஒரு ஆணையை நீங்க வழங்கினீங்க, அதனுடைய விளைவுகளையும் நீங்க பார்க்கத்தானே வேணும் என்பதனால உடனுக்குடன் செய்திகளை தரலாம்னு நினைக்கிறோம். மற்றொரு காணொலியிலே மற்றொரு கைதோடும் தகவல்களோடும் உங்களை சந்திக்கலாம். நன்றி.